லட்சுமி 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 லட்சுமி. குறுக்கால கையை விட்டு என் காலை புடிச்சிருக்கிறது ஒரிஜினல் மகாலட்சுமியா இல்ல என் மனப்பிராந்தியா? பாப்போம். லட்சுமி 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 லட்சுமி. அம்மா ஸ்ரீதேவி, இந்த வீட்லயா தாய் இருக்க? உன் வீட்டுல ஸ்ரீதேவி குடி இருக்கா தாயி?
போன வாரமே காலி பண்ணிட்டு போயிட்டா சாமி.
அடச்சி, அந்த ஸ்ரீதேவி இல்ல, மகாலட்சுமி. மகாலட்சுமி.
தாயே,
உன் வீட்டுல லட்சுமி கலாசம் பொங்கி வழியுது தாயி. உன் மேல மகாலட்சுமி தேவி கருணப்பார்வை விழுந்துருச்சு தாயி.
என் பேரு தாயி இல்ல சாமி, ஐஸ்வர்யா.
குறுக்கால பேசாத ஐசு, மகாலட்சுமி கொட்டி கொடுக்க போற காசு
எவ்வளவு சாமி?
நூறு லட்சம்.
ஐயோ, நூறு லட்சமா? எப்ப சாமி?
அம்மா ஸ்ரீதேவி சீக்கிரமா, அம்மா சீக்கிரமா, இங்க வெயிட்டிங். ஒரு நூறு இருநூறு கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறமா கணக்கு பாத்துக்கலாம். வந்துரு தாயி, வந்துரு.
இல்ல சாமி, அதையும் கொண்டு வர சொல்லுங்க சாமி.
ஐயோ மகாலட்சுமி, இங்க காம்ப்ரமைஸ் ஆற மாதிரி தெரியல, அதையும் கொண்டு வந்துரு தாயி. அச்சை தள்ளி போ, மகாலட்சுமி விரசலாயிர போறா. அதோ ஆத்தா வந்துட்டா, இந்திரலோகத்து பைபாஸ்ல வந்துட்டா, வைகுண்டத்தை ஜம்ப் பண்ணி வந்துட்டா, கைலாசத்தை கிராஸ் பண்ணி வந்துட்டா, உங்க வீட்டு மாடி மேல வந்துட்டா, வந்துட்டா, வந்துட்டா.
எதா எங்க காணோம்? என்னாச்சு சாமி? ஸ்ரீதேவி நீங்களா சாமி?
சம்போ சிவசம்போ, உங்க அப்பா ஆண்டவனையே சீட்டிங் பண்ணிட்டான்.
சாமி
உனக்கு மூணு வயசு இருக்க சொல்ல உனக்கு மொட்டைய போடுறதா திருப்பதிக்கு வேண்டி இருந்தான் டிஷ்.
பெருமாளே,
ஆனா மொட்டைய போடுறதுக்கு முன்னாடி பாவி பையன் மண்டைய போட்டான் டிஷ்.
கோவிந்தா,
அதனால காசு கொடுக்க வந்த மகாலட்சுமிய அனுமார் வாழ விட்டு ஸ்டாப் பண்ணிட்டான்.
ஆஞ்சநேயா, தப்பு பண்ணிட்டோம் சாமி. இப்ப என்ன பண்றது சாமி?
இதோ திருப்பதி கத்தி, நீ குத்த வச்சு உட்காரு, மொட்டைய நான் போடுறேன், ஆத்தா பணம் முட்டைய போடுவா. ஏன் ஐசு, மகாலட்சுமி தான் உனக்கு நூறு லட்ச ரூபாய் தரப்போகுது. இந்த சாமி நீ என்ன கொடுப்ப?
என்ன சாமி இப்படி கேட்டுட்டீங்க? நூத்தி ஒரு ரூபா வெத்தலை பாக்குல வச்சு மடிச்சு கொடுத்துட மாட்டேன். பாதி மொட்டையா விட்டுட்டு போறீங்களே.
உன் மீதி மண்டைய செவுத்துல வச்சு நர நர நரன்னு தேயி சுத்தமா போயிரும்.
ஐயோ, பாவி பையன் இப்படி பண்ணிட்டானே.
ஆ கட்டிங் கட்டிங், குசியா இருக்கிற பொம்பளைக்கு கட்டிங், ஹைட்டா இருக்கிற பொம்பளைக்கு கட்டிங், கேஷுவலா இருக்கிற பொம்பளைக்கு கட்டிங், நைஸா இருக்கிற பொம்பளை கட்டிங்.
தம்பி இங்க வாப்பா.
ஆ கட்டிங். ஆ என்னக்கா குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போக சொல்ல பாவாடை மறந்து வச்சுட்டு போன மாதிரி கை காட்டுற? என்னக்கா முகாடு போட்டு நிக்கிற, மூஞ்சில தாடி வந்துருதா?
தாடி இல்லப்பா,
என்ன அரை மண்டை தான் இருக்குது, உள்ளங்கையை நக்கிட்டு புறங்கையை நக்கா முட்டா மாதிரி ஒரு தலை வழுக ஸ்லிப் ஆகி சைட்ல வந்துருச்சா?
வழுக்க இல்லப்பா, ஒரு பாவி பைய பாதி தலையோட விட்டுட்டு போயிட்டான்.
ஆ
நீதான்ப்பா முடிச்சு வைக்கணும்.
ரொம்ப செலவாகும், பரவாயில்லையா?
எவ்வளவு?
ஆயிரம் ரூபா ஆகும்.
கொஞ்சம் குறைச்ச கூடாதா?
ஓ ஃப்ரீயாவே பண்ணலாமே,
ஐயோ, எப்படி தம்பி பண்ணுவீங்க?
பிளேடே கிடையாது, ரெண்டு கையால ஒரு ஒரு முடியா புடிங்க எடுத்துருவேன்.
வேணாம் தம்பி, நான் ஆயிரம் ரூபாவே கொடுத்துடுறேன்.
காட்டு பூச்சி காட்டுறா உன் வேலைய.
ஜி
அம்ஜி கரையில இருக்கிற மொத்த ஆன்ட்டிங்களுக்கும் ஒன் சைடு ஆம்லெட் போட்டு போயிட்டு இருக்கிறானே ராக்கெட் ராஜா, நீ சாதாரண கிங் இல்ல, சேவிங் கிங்.
நிறுத்துங்க. உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
ஒருத்த வந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சொல்லி எங்க எல்லாரையும் ஏமாத்தி மொட்டை அடிச்சுட்டாமா.
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்?
மேல மேல மேலடா
மச்சான், சீக்கிரம் பங்கு பிரிடா.
நீ முதல்ல சரியா சொறிடா.
துணி சோப் போட்டு குளியான்னு கேக்குறியா?
அங்கதான் நல்லா சொறிற மச்சி. நீ
ஆ
மொட்டைய போட்டதுல ஆட்டைய போட்டது இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆ ஆ ஆ
அத ரவுண்டு பண்ணா இருபதாயிரம் ரூபா. ஓகேவா?
two two sir four four two sir eight. ஓகேடா.
குட். அத சரிக்கு சமா பிரிச்சான்னு வச்சுக்க, உனக்கு ஒன்பதாயிரம் எனக்கு பதினோராயிரம்.
ஆ ஆ எப்படி மச்சான் டக்கு டக்குன்னு கணக்கு பிரிக்கிற?
ஓகேவா?
ஆனா ஒண்ணும் மச்சான், திருப்பதியில ஃபுல் மொட்டை அடிக்கிறனு கூட இவ்வளோ கல்லா கட்டாது. அரை மொட்டை அடிச்ச எனக்கு எவ்வளோ துட்டு. ஏன் மச்சான் சிரிக்கிற?
ஆமா இல்ல, பாதி மட்டும் தானே நீ அடிச்ச, மிச்சத்தை நான் தானே அடிச்சேன்.
ஆ ஆ ஆ
அதனால உனக்கு பாதி எனக்கு பாதி. ஓகேவா?
டேய் மச்சான், சத்தியமா சொல்றேன், நீ பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா. இந்த பார், அந்த மூணாவது வீட்டுல இருந்துச்சு ஒரு ஆன்ட்டி, அது முத்துன ஃபிகர்னு சரியாவே சரியில்லை.
எது?
பின்னாடி இவ்வளவு முடி தெரியுமா? ஓகே ஓகே பிளைடு இருபது மொட்டை எல்லாம் ரத்தம் மோந்து பாரு மச்சான்.
சிக்கர்மம். தபார் போச்சு. நான் எப்பவுமே கரெக்டா இருப்பேன். ஃப்ரெண்டு விஷயத்த கணக்கு பார்க்க மாட்டேன், கணக்கு விஷயத்துல ஃப்ரெண்டே பார்க்க மாட்டேன்.
நாத்த குப்பை மேடு விட மாட்டேன்டா இன்னைக்கு.
ஏய் யாரா சொன்ன? இந்த பாருடா, நான் எப்ப நேர்மையா இருப்பேன்.
என் துட்டை குடுத்துரு மரியாதையா.
ஐடியா நான் தானடா.